விஜய்க்கு தான்.
விஜய்க்கு தான் போடுவோம்.
விஜயோட டிவி கேக்கு தான்.
நாங்கள் விஜய்க்கு தான் போடுவோம்.
26 தலைவராகிய தளபதியாக முதலமைச்சராக வருக என்று நாங்கள் நன்றி தெரிவித்துக்கிறோம்.
விஜய்க்கு தான்ப்பா.
விஜய்க்கு தான்.
நம்மளுக்கு எதுவும் திமுக தான்.
நம்ம பகுதியில் வில்லிவாக்கம் பகுதியில் வர 2026 தேர்தலில் திமுக, அதிமுக, நாம் தமிழர், தவெக, தமிழக வெற்றி கழகம் நாலு கட்சியில உங்களோட ஆதரவு யாருக்கா?
விஜய்க்கு தான்ப்பா.
என்னக்கா விஜய் என்ன பண்ணிட்டாரு?
விஜய் ஒன்றும் பண்ணலப்பா. ஏடிஎம்கே வந்தது, டிஎம்கே வந்தது, அம்மாவோட போயிடுச்சு எல்லாமே. அதனால எங்களுக்கு வந்து இந்த வாட்டி மாத்தி போடலாம். இவங்களுக்கு போட்டோம், இவங்க ஒண்ணுமே பண்ணல. எங்களுக்கு சொல்றது செய்தி எதுவுமே பண்ணல. எல்லாமே விலைவாசி எல்லாம் ஏறி போச்சு. கரண்ட் பில்லு, பஸ் எல்லாமே ஏறிடுச்சு. அதனால சரி இவரும் கொஞ்சம் வரட்டும். என்ன எல்லாம் ரெண்டு பேருமே தான் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அதனால இவருங்களும் வரட்டும். இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னு பார்க்கலாம்.
விஜயோட டிவி கேக்கு தான்.
டிவிக்கு எதனால டிவி?
ஆக்சுவலாக வந்து இப்போ மற்றவங்கெல்லாம் பாலிடிக்ஸில் இருக்கிறதுக்கும் அவர் வந்து அவரோட சினிமாவோட பீக் கெரியரில் இருக்காரு. அங்கேருந்து அவர் வெளியில வந்துட்டு அவர் பாலிடிக்ஸில் வரத்துக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஏதோ ஒரு நல்ல எண்ணத்தோடையும் ஏதோ ஒரு தாட் ப்ராசஸோடையும் தான் அவர் வந்து பாலிடிக்ஸ்குள்ளே வந்திருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா.
இப்போ இந்த ஏரியால இருக்கீங்க, இந்த ஏரியா எம்எல்ஏ பேர் தெரியுமா உங்களுக்கு?
தெரியாது.
சுத்தமா ஐடியா இல்லையா? 2026 தேர்தலில் இந்த வில்லிவாக்கம் தொகுதியில திமுக, அதிமுக, சீமான் அவர்களோட நாம் தமிழர், விஜய் அவர்களோட தவெக, தமிழக வெற்றி கழகம் நாலு கட்சி போட்டி போட்டா உங்களோட ஆதரவு யாருக்கு?
விஜய்க்கு தான்.
ஏன் நாலு எடுத்தோன்னு சொல்றீங்க?
சரி, அவரும் கொஞ்ச நாள் இளைஞர் தானே, இருந்து கொடுத்து பார்க்கலாமே, அதனாலதான்.
ஏன் இதுக்கு முன்னாடி இருந்தவங்க சரியில்லை?
சரியில்லைன்னு சொல்ல, அவன் ஒருத்தரே எதுக்கு, கொஞ்சம் புதுசா இருக்காருல்ல, அவருக்கு அனுபவம் கொஞ்சம் இருக்கட்டும், பார்க்கலாமே.
விஜய் இதெல்லாம் ரொம்ப அசிங்கப்படுத்துறாங்களே.
அது படுத்துனா படுத்துட்டோம். எல்லாரும் தான் எல்லா கட்சியும் மாத்தி மாத்தி பேசிக்க வேண்டியதுதான். கொஞ்சம் போட்டு பார்க்கலாம், அவருக்கும் தான் என்னதான் செய்யறாருன்னு பார்க்கலாம்.
நாங்கள் விஜய்க்கு தான் போடுவோம்பா.
ஏம்மா விஜய்க்கு?
ஆமாம், அது திருப்ப மாறட்டும்பா.
நேற்று தான் வந்திருக்காரு விஜய்.
அதுக்கு என்ன பண்ணுறது? இவங்க எலெக்ஷனுக்கு வந்து ஒன்றுமே யாருக்கும் செய்யலை. இந்த 1000 ரூபாய் போடுறானாங்க, அந்த 1000 ரூபாய் போட்டாங்க. ஆனால் வந்து பாதி பேருக்கு வருது, பாதி பேருக்கு வரல. ரெண்டாவது வந்து இவங்களே ஆட்சி ஆடி ரொம்ப நகைங்க கொலை போகுது, அது கொலை போகுது, பணம்லாம் அப்படி அப்படியே செல்லு கூட பிடுங்கின்னு போடுறானுங்க, எல்லாம் பண்ணுறானுங்க. அதுக்கப்புறம் இவங்க ஆட்சி மாறட்டும்பா. யாருக்கு எப்படி விருப்பங்குதோ அவங்க அப்படி போட்டோம். நாங்கள் விஜய்க்கு தான் போடுவோம்.
நகை போன்லாம் புடுங்குறாங்கன்றீங்க, அதெல்லாம் எப்படி ரொம்ப நாள் நடக்குதா இங்க?
அவங்க வந்ததுலேருந்து தான் நடக்குது எல்லாமே. இந்த ஆட்சி மாறணும், மாறினாதான் எதனா ஒரு முடிவு வரும்.
நான் வந்துட்டு விஜய்க்கு தான் போடுவேன்.
விஜய் எதனால விஜய்?
இல்லை, அவர் இப்போ எல்லாருக்கும் நல்லா செய்கிறாரு, ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம். அவர் இதே மாதிரியே செஞ்சுட்டு இருந்தா எல்லாருக்கும் மோட்டிவேஷன் ஆகும். ஸோ விஜய் வந்தால் நல்லா இருக்கும் நான் நினைக்கிறேன்.
இப்போ இந்த தொகுதியோட எம்எல்ஏ யாருன்னு உங்களுக்கு என்ன தெரியுமா? பேர் தெரியும்?
எனக்கு தெரியாது.
பேரே கூட யாருன்னு உங்களுக்கு எந்த ஒரு உங்களை சுத்தி பத்தி எம்எல்ஏ பத்தி என்ன பேசுறவரோட செயல்பாடை பத்தி பேசுறது?
பேர் தெரியாது. ஐடியாவும் இல்லை எனக்கு. இல்லை. எனக்கு விஜய் அவ்வளோதான், வேற எதுவும் அவ்வளோதான். அவர் தான் வரணும், வந்தால் நல்லா இருக்கும்.
நாலு கட்சியில உங்களோட ஆதரவு யாருக்கு?
விஜய்க்கு தான்.
எதனால விஜய்?
அவர் வந்தா கொஞ்சம் நல்லது நடக்கும் அப்படின்னு தான்.
நீங்க இந்த பகுதியில வசிச்சு வரீங்க, இந்த பகுதியோட எம்எல்ஏ பேர் தெரியுமா?
அவர் பேரு சரியா தெரியாது எங்களுக்கு. நாங்கள் அவ்வளோவா இது பண்றது இல்ல.
வராரா?
இருக்கீங்களா? எப்ப
ஆஹா, நாங்கள் பார்த்து வேலைக்கு போயிட்டு நாங்கள் வந்துருவோம். ஆனால் விஜய் வந்தால் எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்.
என்னுடைய ஆதரவு வந்து அவருக்கு தான். ஃபுல்லா பண்ணட்டும் என்னென்ன, ஏன்னா இப்ப அவரும் எல்லாமே கஷ்டத்துல இருந்து எல்லாமே வளர்ந்தவர் தான். சரி பார்க்கலாம், இந்த ஒரு சான்ஸ் அவருக்கு கொடுத்து பார்க்கலாம் அப்படின்னுட்டு இது பண்றோம்.
சரிக்கா, இப்போ இந்த ஏரியால நிறைய பிரச்சனை சொல்றீங்க. இந்த ஏரியா எம்எல்ஏ யாரு? அவர் பேர் என்ன? யாரு?
அவரு வந்து எலெக்ஷன் வந்து வந்தாரு பாருங்க, கையெழுத்து கும்பிட்டு ஓட்டு வாங்கிட்டு போயினாரு, நாங்க இருக்கிறோம்க்கா அப்படின்னுட்டு. அதோட ஒண்ணுமே கிடையாது, வரவே இல்லை. அதுக்கு முன்னாடினால ஜேசிபி பிரபாகரன் வந்தாரு, என்ன பிரச்சனைனாலும் வருவாரு போவாரு செய்வார். இவங்கெல்லாம் வரவே இல்லை. இன்னும் அது ஓட்டு வாங்கிட்டு போனதோட சரி, அதோட யாருன்னு கூட வரவே இல்லை. யாருமே வரமாட்டாங்க இங்க. நாங்க தான் எல்லாமே பிரச்சனை இது பண்ணிக்கணும், நாங்க தான் எல்லாமே செஞ்சுக்கணும். கொளத்தூர் தொகுதினா அவர் தொகுதி, அதனால அவர் வருவாரு. வாரத்துல 4 வாட்டி வராரு. இங்க வந்து அவர்
டிஎம்கே தான்.
நீங்க எந்த அளவுக்கு ஆதரவாளர்? டிஎம்கேவோட ஆதரவாளர்?
நாங்கெல்லாம் பாருங்க வெறி வெறி, நாங்கெல்லாம் இதெல்லாம் வெறியோட நாங்க செய்யறோம், வெறியோட தான் இருக்கிறோம். ஆனா உண்மை நன்மை செய்யறவங்களுக்காக நாங்க ஹெல்ப் பண்றோம், அதுக்காக தான் ஆதரவு கொடுக்குறோம். புரியுதுங்களா? நீங்க கூட நினைச்சீங்க பேட்டி எடுக்கலாம், இவர் எடுப்பாரா எடுக்க மாட்டா, இவர் சொல்லுவாரா சொல்ல மாட்டான்னு நினைச்சீங்க. ஆனா உண்மை கடவுளா பார்த்து உங்களை கூட்டிட்டு வந்து இந்த ஒரு பேட்டி எடுக்க உங்களுக்கு ஒரு நன்மை செய்தார் பாருங்களேன்.
நல்லா பேசுறீங்க. சோ இப்போ வந்து மணி என்ன ஆகுது? ஒரு 5 மணி இருக்குமா? மது போதையில் இருக்கீங்களா அண்ணன்?
ஐயோ, நம்ம எப்பவுமே நார்மல், எப்பவுமே அப்படியெல்லாம் கிடையாது.
லைட்டா சண்டேன்றதுனால.
போதையில தான் இன்னும் அதிகமா பேசுவேன். போதையில கம்மி, வார்த்தைகள் கம்மியா பேசியிருக்கிறோம். இதே போதையா இருந்தாலும் எவ்வளோ பேசலாம், எவ்வளோ கூட்டணி பத்தி எவ்வளோ பத்தி எவ்வளோ பேசலாம். நம்மளுக்கு தேவையில்ல. 26ல தலைவராகிய தளபதியாக முதலமைச்சராக மீண்டும் வருக என்று நாங்கள் நன்றி தெரிவித்துக்கிறோம்.
இல்ல, எதிர்த்து விஜய் அவர்கள் போட்டிடுறாங்களே, அதை எப்படி பாக்குறீங்க?
ஐயா, இப்போ விஜய் நடிகர்னு சொல்றீங்க, ஓகே, அது ஒரு விளம்பரம். ஆல்ரெடி ரஜினிகாந்த் இருந்தாரு, அவரு வருவாரு, அது விளம்பரம், மக்கள் வருவாங்க, ஓட்டு போடுவாங்கன்னு தெரியுமா? ஒரு ரசிகருக்காக வருவாங்க, அதுக்காக ஓட்டெல்லாம் போட மாட்டாங்க.
234 தொகுதியில கொளத்தூர் தான் நிம்மதியா இருக்காங்க போல.
எல்லாமே அங்கதான்ப்பா பண்றாங்க. டிஃபன்ல இருந்து எல்லாமே வார வாரம் ஃபுட்டு, ஞாயிற்றுக்கிழமை 2 வேளை தருவாரு, காலையில தருவாரு, திருப்பி இது அந்த சுடுகாடு பக்கத்துல இருக்கு பாருங்க கிரவுண்டு, அங்க ஃபுல்லா போட்டு அப்படியே ஃபுல்லா போட்டுனே இருப்பாங்க லஞ்சு.
ஒரு தொகுதி பார்த்தா போதுமா?
அவரு அங்கதான் வர்றாரு, வேற ஒண்ணுமே பண்ணல. இங்க இருந்து அப்படியே போறாரு, அப்படியே பேச கையாடின்னு போயினே இருப்பாரு.
நீங்க எதனா கட்சிக்காரங்கள்ட்ட எதனா கம்ப்ளைண்ட் பண்ணால?
நாங்களாம் எதுவுமே இல்லப்பா. நான் ஏடிஎம்கே கட்சியில இருந்தேன், இப்ப அதுல விட்டுட்டு விஜய் கட்சியில சேர்ந்திருக்கேன், அவ்வளவுதான்.
இல்ல, இப்ப விஜய் மேல நிறைய விமர்சனம் வைக்கிறாங்க இந்த கட்சிக்காரங்களா, நீங்க என்ன தெரியும்?
வைக்கட்டும், என்ன எல்லாருமே வந்தோம், குழந்தையில இருந்து எல்லாருமே வந்தவங்க தானே, சொல்லுங்க. வந்து பார்க்கட்டும், வந்து பார்த்து எப்படி அவரு எப்படி பண்றாருன்னு பார்க்கலாம். என்ன சொல்றீங்க?
ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்.
ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம், கொடுத்து பார்க்கலாம் எப்படி இதான் பண்றாரு அப்படின்னுட்டு.
வீட்டை விட்டு வெளியே வர மாட்டான்ற மாதிரி சொல்றாங்க.
ஆமா, ஏன்பா அவரு வந்து இப்ப நம்மள மாதிரி இருந்தா பரவாயில்ல, அவர் ஒரு ஆக்டர், அது எப்படி வரணும்? வந்தாலே எல்லாம் நம்ம ஆளுங்க வந்து சும்மாவே இருக்க மாட்டோம், போட்டு இது பண்ணிடுவாங்க அவரை. அதனால அவருக்கு சேஃப்டி இருக்குதான் செய்யணும். தூரம் இருந்து தான் பார்க்க முடியும், கொஞ்ச நாள் ஆகும் நம்ம போய் இது பண்றதுக்கு. அதனால பரவாயில்ல.
கடைசியா எப்ப பாத்தீங்க இந்த பகுதி எம்எல்ஏ?
கடைசியாக வந்து ஒரு கூட்டத்தில் தான் பார்த்தோம். ஆனால் சரியாக முகம்லாம் பார்க்கல, அவர் பேரெல்லாம் தெரியாது.
அந்த அளவுக்கு.
இருக்கு செயல்பாடு. சரி, மழை வந்தா தண்ணி எல்லாம் நிற்குங்க.
தண்ணி எல்லாம் மார்க்கெட் ஃபுல்லாக தண்ணி தான். சும்மா மழை வந்தாலே லைட்டாக அப்படியே தேங்கி நிற்கும்.
எத்தனை நாள் அப்படியே இருக்கு அதெல்லாம்?
ரொம்ப நாளாக நான் ஒரு 10 வருஷமாக இந்த வழியில தான் போகிறேன். அப்படி தான் இருக்குது. இந்த ரோடெல்லாம் சரி பண்ணதில்ல. ஆனால் அந்த ரோடு மட்டும் பாதி தான் போட்டிருக்காங்க.
ஓ, விஜய் ஆதரவு கொடுக்குறீங்க நீங்க. நிறைய பேர் விஜய் எதிர்த்து பேசுறாங்கல்ல, அவங்களுக்கு என்ன தெரியும்?
அவங்களுக்கு என்ன தெரியும்னா, சின்ன பசங்களை நிற்க வச்சா தான் அவங்க. இப்போ இவங்க ஒண்டி எப்படி தெரியும்? இவங்க தாத்தா காலத்துலேருந்து இருந்தாங்க. அதனால அப்படி அப்படியே மாறி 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 எல்லாம் வராங்க. இது மாறினா தானே எதனா ஒரு முடிவு கிடைக்கும்.
ஒரே ஆளா ஆட்சி பண்றது உங்களுக்கு பிடிக்கலன்றீங்க.
ஆமாம், ஒரே ஆள் ஆட்சி பண்ணுறதுல அந்த மழை தண்ணியே போகாத இங்கே அப்படியே அவ்வளோ தண்ணி நிற்குது மார்க்கெட்டில். லைட்டுன்னா லைட்டே போட மாட்றானுங்க. நைட்டு ஃபுல்லாக லைட்டே கிடையாது. அதுக்கப்புறம் சாயங்காலம் ஏஐ கிட்ட போய் ஃபோன் பண்ணால் கூட ஒன்றும் கிடையாது. அப்புறம் நாங்கள் ஜெயலலிதா அம்மாவுக்கு 100 ரூபாய் கனெக்ஷன் எடுத்து வச்சோம். அதை கொஞ்சம் தூக்கி கொடுங்கன்னா கேட்குறான், 30,000 கொடு, 40,000 கொடு அப்படின்னு கேட்குறான். நாங்கள் இல்லாத பட்டவங்க நடு ரோட்டில் உட்காந்து கிடக்குறோம். எங்களுக்கு ஒரு 10 ரூபா கிடைக்குமா சொல்லிட்டு நாங்கள் பார்க்குறோம். அங்கே போனால் ஏஐண்ட போனால் அவர் என்னன்றாரு, இல்லை 30,000 ஆகும், 40,000 ஆகும். கட்சிக்காரனே கேட்குறான்ப்பா, கலைஞர் கட்சிக்காரங்களே கேட்குறாங்க. நாங்கள் ஏழைங்க, நாங்கள் என்ன பண்ண முடியும்? இன்னும் எங்கள் வீட்டில் நாங்கள் அந்த கனெக்ஷன் பழைய கனெக்ஷன் போய் வச்சுட்டு வந்து காவா தண்ணி வீட்டுள்ளே வந்துடுது, அப்படி வருது. நாங்கள் போய் அங்கே கேட்டால் இவ்வளோ ஆகும் அவ்வளோ ஆகும் அப்படி சொல்கிறாங்க. நாங்கள் என்ன பண்ணுறது சொல்லு? அப்படியே தான் இருக்குது எங்கள் வீடு. இத்தனைக்கும் வந்து ஓலை வீடு தான். ஓலை வீட்டுக்கே இந்த கதினா அப்புறம் எப்படி சொல்லு?
இந்த ஏரியா எம்எல்ஏ யாருமா?
ஏரியா எம்எல்ஏ அவர் வருஷத்தில் ஒரு நாளைக்கு வர்றாரு. அவர் பேர் நம்ம ஞாபகம் வச்சிருக்க முடியுமா? முக ஸ்டாலின் சொந்தக்காரர் தான் அவங்க. அவங்க தான் நின்னாங்க இந்த எலெக்ஷன்லயே.
நிற்கும் போது என்னென்ன சொன்னாங்க உங்களுக்கு?
அது பண்றேன் இது பண்றேன் அப்படின்னு சொன்னாங்க. லாஸ்ட்ல எதுவுமே பண்ணல. அதெல்லாம் நம்பி ஓட்டு போறோம், இவங்கெல்லாம் செய்வாங்க கொல்லுவாங்க சொல்லிட்டு நாங்க போட்டோம்.
நீங்க இந்த பகுதியில் இருக்கீங்க, இந்த அரசோட திட்டம்லாம் உங்களுக்கு வருது, 1000 ரூபாய், இந்த ஃப்ரீ பஸ்?
எதுவுமே வரல.
ஐயோ,
ஃப்ரீ பஸ் நான் போனதே இல்லை. ஒரு தடவை போயிருக்கேன். எனக்கு 1000 ரூபாய் எழுதி கொடுத்தா வரவே இல்லை.
ஏமா ரோட்ல வந்து கடை வச்சிருக்கீங்க, வரலன்றீங்க?
ஆமா, எழுதியெல்லாம் கொடுத்தாச்சு, எனக்கு மட்டும் வரவே இல்லை.
எப்ப எழுதி கொடுத்தீங்க?
அப்பவே வந்தது பாருங்க, அப்பவே எழுதி கொடுத்தேன். மறுபடியும் தெரியல.
எதனால வரலன்னு என்ன விசாரிச்சிங்களா?
முகாம் போட்டான், எங்க பையன் இருக்கான்னு சொல்லிட்டு கொடுக்கல. முகாம் போட்டாங்க, அதுலயும் போயிட்டு கொடுத்துட்டு வந்தேன், வரல அந்த காசு. இப்போ ஒரு 26ஆம் தேதி 16ஆம் தேதி ஒரு இது போட்டிருக்கான்ல, அப்போ போய் கொடுக்கலான்னு பார்த்துன்னு இருக்கேன்.
அனைவருக்குமே தரேன்னு சொன்னாங்க.
அதான் கொஞ்சம் கொடுத்துட்டு இருக்காங்க, அப்படியே விட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் இது பண்ணி விட்டாங்க.
உங்களுக்கு எவ்வளோமா வருமானம் வரும் ஒரு நாளைக்கு?
இதுல சேல்ஸ் ஆகுறது பொறுத்துது. ஒரு நாளைக்கு 500 ரூபா விற்கும், ஒரு நாளைக்கு 1000 ரூபாய், 300 ரூபாய் வாங்குறத பொறுத்துது.
200 ரூபாய், 300 ரூபாய்.
இப்போ பஸ் ஸ்டாண்ட் வேற மூடிட்டாங்கல்ல, அந்த அளவுக்கு வந்து சொல்றதுக்கு இல்லை.
வருமானத்துக்கு என்ன பண்றீங்க?
இதுதான் வருமானம், இதுதான் சாப்பாடு, எல்லாமே இதுல தான்.
வேற என்ன வருமானங்குது? வேற எதுவும் கிடையாது, இதுதான்.
நீங்க எத்தனை வருஷமா இந்த பகுதியில இருக்கீங்க?
நான் வந்து பிறந்தது வளர்ந்ததெல்லாம் இங்கே தான், இந்த ஏரியா.
இந்த தொகுதியோட எம்எல்ஏ தெரியுமா? Current MLA?
எந்தமே எனக்கு தெரியாது, இந்த அரசியலே தெரியாது எனக்கு. இப்ப விஜய் வந்து பேசுறாருல்ல, போட்டு பார்க்கலான்ற நம்பிக்கை தான். இது எம்எல்ஏ யாரு, இது வார்டு யாரு, எதுவுமே எனக்கு தெரியாது.